நண்பர்களே, வணக்கம். இன்று நாம ரொம்பவே பேசப்படும், அதே சமயம் எல்லாருக்கும் கியூரியாசிட்டியை உண்டாக்கும் ஒரு கேள்வியை பத்தி பேசப் போறோம். First Night ஏன் இவ்வளவு ஸ்பெஷலா consider பண்ணப்படுது? முதல்ல கலாச்சார ரீதியாக பார்த்தா, திருமணத்துக்கு பிறகு ஜோடிகள் முதல் முறையாக தனியாக இருக்கிற இரவே First Night. அதனால தான் அது ஒரு நியூ பிகினிங்னு சொசைட்டி எம்பசைஸ் பண்ணுது. அந்த ஒரு இரவே கதை ஃபுல்லா கம்ப்ளீட் ஆவது போல ஃபீல் பண்ணுவாங்க. உளவியல் ரீதியாக First Night என்பது ட்ரஸ்ட் பிளஸ் இன்டிமசிக்கான முதல் அஃபிஷியல் ஸ்டெப். காதல் இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜ் இருந்தாலும் அந்த இரவு தான் பார்ட்னர்கள் ஒருவரை ஒருவர் ஆழமா கனெக்ட் பண்ற இடம். அதனால அதுக்கான எக்ஸைட்மெண்ட் நேச்சுரலா அதிகமா இருக்கும். <laughs> சிலருக்கு அது ரொம்பவே நர்வஸா இருக்கும், சிலருக்கு பட்டர்ஃப்ளைஸ் இன் the stomach மாதிரி இருக்கும். ஆனா அது எல்லாமே அந்த ஸ்பெஷல்னஸை இன்னும் அதிகரிச்சு காட்டும். சமூக ரீதியாக எல்டர்ஸ் கூட இத பெரிதாக்கி சொல்வாங்க. காரணம் என்னன்னா, அது ஒரு மைல்ஸ்டோன். லைஃப்ல சாப்டர்ஸ் போடுற மாதிரி First Night சாப்டருக்கு ஒரு வேறு ஸ்டேட்டஸ். ஆனா டார்க் ட்ரூத் என்னன்னா, எல்லாருக்கும் அது ஒரு பெர்ஃபெக்ட் சினிமேட்டிக் மொமெண்டாக இருக்காது. சிலருக்கு அது ஆக்வர்டாவும் சிலருக்கு ஃபன்னியாவும் இருக்கும். ஆனாலும் அதுதான் அந்த இரவு மெமரபிளா ஆக்கும். சுருக்கமா சொல்லணும்னா, First Night special-ஆ consider பண்ணப்படுறது அது ஒரு physical act மட்டும் இல்ல, அது ஒரு emotional plus cultural milestone. அதனால தான் அதை ஒரு லைஃப் டைம் மெமரியா ஜோடிகள் வைத்துக்கிறாங்க. <laughs> இது போன்ற சுவாரஸ்யமான ரிலேஷன்ஷிப் ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு இன்னும் வேணும்னா எங்க சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. பெல் ஐக்கானையும் மறக்காம அழுத்துங்க. அப்போ நாங்க வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.